நடிகை வித்யா பிரதீப்புக்கு இப்போ முப்பத்தோரு வயசு ஆகும் நிலையில அவங்க தனக்கு திருமணம் முடிஞ்சு பதிமூணு ஆண்டுகள் ஆகிவிட்டேன்னு சொல்லிட்டு ரசிகர்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஆமாங்க, அவங்க இது வரைக்கும் கணவர் கூட எந்த விதமான போட்டோவும் பகிர்ந்து கொள்ளாதனால அவங்களுக்கு மேரேஜே ஆகலைன்னு சொல்லிட்டு ரசிகர்கள் நினைச்சிட்டு இருந்த நிலையில இப்போ தனக்கு மேரேஜ் முடிஞ்ச தகவல் தான் இன்ஸ்டாகிராம்ல அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதை கணக்கு பண்ணி பார்க்கும்போது அவங்களுக்கு பதினெட்டு வயசுலயே திருமணம் நடந்துட்டான்னு சொல்லிட்டு ரசிகர்கள் பலரும் இப்போ ஆச்சரியம் தான் படுறாங்க. கேரளாவை சேர்ந்த வித்யா பிரதீப் சினிமாவில் நுழையறதுக்கு முன்னாடி மாடலிங்ல ரொம்பவே ஆர்வமா இருந்தாங்க. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பத்துல தான் சினிமாவில் அடி எடுத்து வச்சாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில படங்கள் நடிச்சாலும் அவங்களுக்கு பேர் வாங்கி கொடுத்தது சின்ன திரை தாங்க. ஆமாங்க, சன் டிவியில் ஒளிபரப்பான நாயகி சீரியல் மூலியமா ஒவ்வொரு மக்களோட மனசுலயும் வித்யா பிரதீப் இடம் பிடிச்சாங்கன்னு தான் சொல்லணும். அதன் பிறகு சில திரைப்படங்களை மட்டுமே நடிச்சிட்டு வந்தாங்க. ஏன்னா அவங்க பயோடெக்னாலஜி முடிஞ்சு இப்ப வெளிநாட்டுல மருத்துவத்துறையிலையும் வேலை பார்த்துட்டு வர்றாங்க. அந்த வேலையை பார்த்து கொண்டே ஒரு சில நல்ல கதாபாத்திரங்களை மட்டுமே இப்ப நடிச்சிட்டு வராங்க. இவங்க இப்ப கணவருடன் இருக்கும் புகைப்படத்தை பதிவிட்டு ஒரு ரொம்ப உணர்வுபூர்வமான ஒரு போஸ்ட் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பதிமூன்று வருடங்கள் இந்த நேரத்தில் என் வாழ்க்கையில் நீங்கள் கொண்டு வந்த அழகையும் அர்த்தத்தையும் படம் பிடிக்க வார்த்தைகள் போதாது. ஒன்றாக எண்ணற்ற நினைவுகளை என்றென்றும் போற்றும் வகையில் உருவாக்கியுள்ளோம். நீங்கள் எப்பொழுதும் எனக்காக இருந்தீர்கள். என்னை உங்கள் முன்னுரிமையாக்கி என்னை மிகவும் முழுமையாக உணர செய்தீர்கள். நீங்கள் எப்போதும் என் முகத்தில் ஒரு புன்னகையை கொண்டு வருகிறீர்கள். என் எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கிறீர்கள். என் கண்ணீரை துடைக்க உன் தோள் எப்போதும் இருக்கும். நீங்கள் என்னை ஒரு விலைமதிப்பற்ற குழந்தையைப் போல் கவனித்துக் கொள்கிறீர்கள். கடவுளே, இந்த பதிமூணு அழகான வருடங்களுக்கும் இன்னும் பல வருடங்களுக்கும் நன்றி. உன்னுடன் என் வாழ்க்கை அழகாக இருக்கிறது. மேலும் என்னால் எதுவும் கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் அதில் பதிவிட்டிருக்காருங்க. வித்யா பிரதீப்போட கணவர் ஒரு சிறந்த போட்டோகிராஃபருங்க. அவரை பார்ப்பதற்கு ஹீரோ போலவே இருப்பதா ரசிகர்கள் பலரும் கூறிட்டு வராங்க. வித்யா பிரதீப் இப்ப தன்னுடைய கணவருடன் சேர்ந்து வெளிநாட்டுல தான் வசிச்சுட்டு வராங்க.